ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இன்றைக்கி நான் 200 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு அரை முடி தேங்காயில் திக்கான ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, லவங்கம், ஜாதிபத்திரி, ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்குங்க. ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியும் போட்டு வதக்கிட்டு ஒரு 25 மினிட்ஸ் நான் ஊற வச்ச அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிடுறேன். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு நான் 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா 2 டம்ளருமே தேங்காய் பால் வைக்கலாம். மூடி ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் ரைஸ் ரெடி. இதில் நீங்கள் லெமன்லாம் புழியணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா கடைசியாக இறக்கும் போது இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் சீரக சம்பா அரிசிலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.